நாம் லெந்த் லெந்து நாட்களிலே இருக்கிறோம் அது ஆண்டராய் இயேசு கிறிஸ்து புஸ்தகத்தில் எந்த இடத்துலையும் லெந்து நாட்களை நாம் ஆசிர்வதிக்க ஆசிரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை ஆண்டவர் ஆசிரிக்க சொன்னது எல்லாம் அவரை நேசிக்க வேண்டும் என்பது தான் ஆனால் ஆதியிலே சபை ஆதியிலே சபை எவ்வளவு வல்லமையாக வளமாக வளர்ந்து வந்தது அந்த நாட்களிலே நானூறாவது நூற்றாண்டு போல் இந்த லெந்து நாட்களை பற்றிய அறிமுகம் நமக்கு செய்யப்பட்டது அதில் அதில் இருந்து தொடர்ந்து இது அதே சபைகளால் இது இது போற்றப்படுகின்றது நான் அந்த லெந்து நாட்களின் ஆரம்பத்தில் நான்கு நாட்கள் கன்னியாகுமரி டயசிஸில் அவர்கள் லெந்து நாட்கள் முதல் நான்கு நாட்களையும் ஒரு பெரிய ரிட்ரீட்லேயே ஆரம்பிக்கிறார்கள் அநேக முறையிலே கோயம்புத்தூர் டயசிஸ் கன்னியாகுமரி டயசிஸ் ஒரு மாடலிங் டயசிஸ் ஆக இருக்கிறதை நான் பார்க்கிறேன் பெரியமானவர்கள அநேக டயசிஸில் இல்லாத இருக்கும் பிரச்சனைகள் உங்களுடைய டயசிஸில் இல்லை கன்னியாகுமரி டயசிஸ் மாடலிங் டயசிஸ் ஆக நமக்கு எது நமக்கு நல்லதோ கடைசியாக சகோதரர்களே உங்களுக்கு நற்கீர்த்தி உள்ளது எதுவோ கருப்பு உள்ளது எதுவோ அன்புள்ளது எதுவோ உண்மை உள்ளது எதுவோ அதுகளை அவைகளை சபைகள் பிடித்து கொண்டால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது பிரியமானவர்களே ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக முதலிடமும் முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சபை சபையாக இருக்க முடியாது மனிதர்கள் ஆவிக்குள் வளர வேண்டும் என்பது வேத புஸ்தகத்தில் மிகவும் தெளிவாக இருப்பதனாலே ஏற்ற ஒரு காலத்தில் இந்த லண்டன் டேஸ் நாற்பது நாள் உபவாசம் ஆண்டவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்தாலே அந்த உபவாசத்தை முன்னாக முன்பாக நாற்பது முன்பாக நாட்களிலே அவர்கள் செய்தது எவ்வளவு நன்றாக இருக்கின்றது பிரியமானவர்களே இதை கடைப்பிடிப்பது நல்லது பிரியமானவர்கள் ஏனென்றால் இந்த நாட்களிலே நாற்பது நாட்களிலேயும் தற்பரிசோதனை செய்யப்படுகின்றது மிகவும் முக்கியமானது பிரியமானவர்களே வாழ்க்கையிலே தினமும் தினமும் கூட தற்பரிசோதனை பாவ அறிக்கை என்பது நாம் ஆண்டோருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு முன்பு பாவ அறிக்கை செய்ய வேண்டும் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பாவத்திலே கோபத்திலே நாம் நாம் சிக்கிக்கொள்ளத்தான் செய்கிறோம் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நிறைவு பெறுவது என்பது பிரியமானவர்களை நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்படுகிறோம் ஆனால் நன் அவசர் நாம் அந்த பெர்ஃபெக்டனுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறோம் அதையினாலே தான் நாம் மற்றவர்களை குற்றம் சொல்லவோ கிரிட்டிசைஸ் பண்ணவோ முடியவே முடியாது ஏனென்றால் யாருமே யாருமே முழுமையான மனிதர்களாக அவருடைய அவருடைய நடத்தையிலே அப்படி நாம் நம்முடைய நடத்தை நம்முடைய கேரக்டர் நம்முடைய இன்னர் மேன் அது வளர வேண்டியது நாளொரு நாலொரு மண்ணமும் பொழுதுறை வேண்டியாகவும் வளர வேண்டியிருப்பதனாலே இப்படிப்பட்ட சிறப்பு நாட்கள் நாற்பது நாட்கள் நாற்பது நாட்கள் என்ன செய்கின்றது நம்மை வளர செய்கின்றது மாறட்டும் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம் உள்ளவனாக மாறட்டும் ஆத்மா ஆதாயத்தில் இருக்கிறவன் இன்னும் அநேக ஆத்துமாக்களை கொண்டு வரட்டும் ஒரு இருபது நிமிஷம் ஜெபம் பண்ணுகிறவன் இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் ஜபம் பண்ணட்டும் இன்னும் பெருகட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருகட்டும் வேத வசனங்களை வாசிப்பதில் பெருகட்டும் இயேசுவை யோசிப்பதில் பெருகட்டும் பிரியமானவர்களை இதுதான் இந்த லெந்து நாட்கள் நம்மை இவைகளுக்கு நேராக வழி நடத்துகின்றது இது மிக முக்கியமானது இன்றும் நாளையும் நாம் இதை பார்க்க இருக்கின்றோம் என்ன பார்க்க இருக்கின்றோம் அன்பை பார்க்க இருக்கின்றோம் பிரியமானவர்களே அன்பு இது ஒன்றுக்காக தான் நீங்களும் இயங்குகிறீர்கள் நானும் இயங்குகிறோம் கணவன் மனைவி நிறத்தில் இதற்காக இயங்குகிறான் மனைவி கணவன் இடத்தில் இயங்குகிறார் பிள்ளைகள் பெற்றோர் இயங்குகிறார்கள் இதற்காக இயங்குகிறார் இடத்தில் இதற்காக இயங்குகிறான் நாம் இயங்குவதெல்லாம் அன்பு ஆனால் நான் உலகத்திலே தாழ்மையோடு சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் ஏங்கி எதிர்பார்க்கும் அன்பு இந்த உலகத்தில் எந்த மனிதனிடத்தில் இருந்தும் எந்த மனுஷனிடத்தில் இருந்தும் பெறவே முடியாது அன்பு என்பது ஒரே ஒரு இடத்தில் தான் இருக்கின்றது அந்த அன்பை பற்றிதான் அது தேவ அன்பு வருக தேவ அன்பின் இடத்திலே வருக பெருக தேவ அன்பை பெருக பெருக தேவ அன்பிலே பெருக நீங்கள் இதில் பெருகினால் எல்லாவற்றிலையும் பெருகுவீர்கள் நீங்கள் தேவ அன்பின் இடத்திலே வருவீர்கள் என்றால் தேவனுடைய தேவ பெறுவீர்கள் என்றால் தேவ அன்பிலே பெருகுவீர்கள் என்றால் நீங்கள் எல்லாவற்றிலையும் பெருகுவீர்கள் இதிலே பெருகாமல் எதிலும் பெருக முடியாது இதுதான் கதை சுருக்கம் பெரியமானவர்களே செய்தியின் சாராம்சமே இதுதான் மனிதன் பெருக வேண்டும் என்பது அவனுக்கு எவ்வளவு விருப்பமானது பிள்ளைகள் கல்வியிலே பெருக வேண்டும் குடும்ப பொருளாதாரத்திலே பெருக வேண்டும் வாழ்க்கையிலே வளம் பெருக வேண்டும் பெருக வேண்டும் பெருக வேண்டும் பெருக வேண்டும் என்றால் தேவ அன்பிலே நீயும் நானும் பெருக வேண்டும் இப்படி பெருகாமல் பெரியமானவர்களே நாம் மாத்திரமல்ல நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நான் ஒரு காம்பவுண்டு கட்டி நான் ஒரு பார்சனேஜ் கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்தவ மதத்தில் உள்ளவனாக மாத்திரமல்ல இந்த உலகத்தில் பிறந்திருப்பான் என்றால் அவன் தேவ அன்பை காணாமல் அவன் பெருக முடியாது அதான் முக்கியமானது பிரியமானவர்களே தேவ அன்பை மனிதன் கண்டுகொள்ளாமல் மனிதன் பெருகவே முடியாது சிரித்து போவான் அருமையானவர்களே இதைத்தான் நான் இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மாலையும் திரும்பவும் திரும்பவும் உங்களிடத்திலே உங்கள் நடுவில் வைக்க விரும்புகிறேன் நீங்களும் இதை யோசித்து பாருங்கள் இன்றைக்கு இரவிலே தூங்குவதற்கு முன்பு ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ உங்களுடைய படுக்கையின் ஓரத்திலே நீங்கள் முழங்காலிலே நிற்க நான் வாஞ்சிக்கிறேன் பிரியமானவர்களே ஏனென்றால் முழங்காலில் நிற்காமல் தேவ அன்பை பார்க்க முடியாது மனம் உடையாமல் இயேசுவை பார்க்க முடியாது கண்ணீர் விடாமல் கல்வாரில் இணைய முடியாது நீங்கள் நல்லது மிகவும் எவ்வளவு தூரம் தூரம் அவ்வளவு இயேசு உங்களுக்கு உதவி செய்வார் இயேசுடைய உதவி உங்களுக்கு இருக்கும் பொழுது யாருடைய உதவி உங்களுக்கு வேண்டியதில்லை நீங்கள் யாருடைய முகத்தை பார்க்க வேண்டாம் அதிகாலையிலே இயேசுவின் முகத்தை பார்ப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவேன் என்னென்று நீங்கள் கண்ணீர் விடுவீர்கள் என்றால் இந்த உலகத்துல கண்ணீர் விட வேண்டிய அவசியமே வராது பிரியமானவர்களே அன்பு விசேஷித்த அன்பு நாற்பது நாட்கள் பிரியமானவர்களே நம்முடைய ஆயுசு முழுவதுமே இந்த அன்பை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்ன அன்பு என்ன பெரிய அன்பு பிரியமானவர்களே தேவ அன்பு பிரியமானவர்களே இந்த தேவ அன்பு ஒரே ஒரு வரி வசனத்திலே ரத்தன சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது அதுதான் இன்றைக்கு என்னுடைய செய்தியினுடைய மிகவும் முக்கியமான ஒரு கருத்து வசனம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் பாராமல் தெரியும் யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்க அவரை இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறினார் தேவன் என்பது இந்த உலகத்திலே இஸ்இட் ரெலவென்ட் கடவுள் என்கிற பேச்சு பிரியமானவர்களே கடவுளை பற்றி பேசினால் இது பைத்தியகாரத்தனம் அதுவும் இயேசுவை பற்றி பேசினால் இது ஒரு சிறு குறுகியவர்களே கர்த்தராகி கர்த்தராகி பிதாவாகிய தேவன் கத்தராகிஸ்துவில் இருந்தும் பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்தும் புறப்பட்டு வருகிற பரசு நீங்கள் நான் போதும் பிரியமான இது இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துடைய பிதாவாகிய தேவன் கத்தராயேசு இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்தும் புறப்பட்ட பர்சுத்தாவியானவர் எமில் ஜெக்சிங் அது உங்க பேரைப்பட்டுக்கோங்க இதுக்கு மேல இந்த உலகத்துல என்ன வேணும் இது இருந்தால் போதும் எல்லாம் நமக்கு இருக்கும் இது இல்லை என்றால் இருக்கிறதும் இழந்து போகும் எல்லா மனிதர்களுக்கும் தான் உங்களுக்கு மாத்திரம் நான் சொல்லல எனக்கும் சொல்றேன் உங்களுக்கும் சொல்றேன் கோயம்புத்தூர் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் நான் சொல்றேன் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் நான் சொல்றேன் கத்தராக இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் பரிசுத்தாவியானவர் அப்படி மனிதன் இது இருந்தால் போதும் பிரியமானவர்களே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று பரிசுத்த வேதம் ஒரு நாள் வாதாடுவதே இல்லை ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் என்று ஸ்ட்ரைட் ஆக ஆரம்பிக்கின்றது இதோ சீக்கிரமாக வருகிறேன் என்று வெளிப்படுத்துதலே ஸ்ட்ரைட் ஆக முடிகின்றது மனிதர்களாகிய நாம் நம்மை பற்றி நினைப்பதற்கு அதிகமாக நினைக்கிறோம் ஆதிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் அதுக்கு முன்னால கடவுள் இருந்தாரா இல்லையா Who knows the prehistoric life of God? We know God only when God came, to, came into history. ஆதியிலே என்று சொன்ன பிறகுதான் நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பது வருகின்றது அந்த ஆதியிலே என்பதற்கு முன்னாக இருக்கிறவராக இருக்கிறவர் எவ்வளவு நாள் இருந்து கொண்டிருக்கிறார் யாருக்கு தெரியும் யாருக்கு தெரியும் கடவுளே பிரியமானவர்களே தேவன் தேவன் அருமையானவர் நல்லவர் மகாசக்தி உள்ளவர் சர்வத்தையும் படைத்தவர் ஆனால் இட் இஸ் நாட் தி அட்ராக்ஷன் ஃபார் யூ அண்ட் மீ தேவன் அன்பாக இருக்கிறார் தட் இஸ் தி அட்ராக்ஷன் ஒரு மனிதனுக்கு ஒரு பெண் வேண்டும் என்றால் அவள் எல்லாம் இருக்கலாம் ஆனால் தன்னுடைய நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு இல்லை என்றால் நீங்கள் பாருங்கள் ஒரு கணவனுக்கு எல்லாம் இருக்கலாம் அவன் எல்லோரும் போச்சலாம் ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு வந்தோடனே தன்னுடைய மனைவி அவன் சீருவான் என்றால் அவன் மனுஷனா அது போலதான் கடவுள் கடவுள் என்பவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் தேவன் அன்புள்ளவராக இருக்க வேண்டும் அடிக்கிறவராக இருக்கக்கூடாது நமக்கு யாராவது நம்ம என்ன நினைக்கிறோம் நமக்கு யாராவது தப்பு நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம நன்மை தீமை செய்திருப்பாங்க நம்ம என்ன சொல்லுவோம் அவன் என்னைக்கு சாவான் ஒரு நாளும் கருத்து சொல்ல மாட்டார் அப்படி நம் நாம் எவ்வளவோ தேவனை நாம் புண்படுத்திருக்கிறோம் நாம் எவ்வளவோ தேவனை புண்படுத்திருக்கிறோம் நான் குன்னூர்ல ஒரு கூட்டத்தில் பேசும்போது ஆதி ஆகமும் அவர் அதிகாரத்தில் ஏவாள் எவ்வளவோ புண்படுத்தினார் அதிலிருந்து நாம் எல்லாருமே புண்பட்டு விட்டோம் பெரியமானவர்களை நாம் எல்லாருமே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் அந்த அந்த இந்த ஒரிஜினல் சின்ன

இது ரெண்டே நீங்கள் சேர்த்து பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தர் நம்மை அடித்திருக்க வேண்டும் அணைக்கிறார் அன்பு பிரியமானவர்களே எவ்வளவு பெரிய அன்பு பிரியமானவர்களே மகா பெரிய வல்ல தேவன் அவரை யார் அவரை யார் அறிய முடியும் கூக்க யாராலும் முடியாது பிரியமானவர்களே அவர் அவர் எவ்வளவு பெரியவர் பாருங்கள் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சृஷ்டித்தார் யுனிவர்ஸ் யாரால சொல்ல முடியும் எத்தனை கேலக்சிஸ் எத்தனை பால் மண்டபங்கள் எத்தனை பால் மண்டபம் எத்தனை சூரியன் விட்டாங்க ஒரு சூரியன் தான் தெரியுது மில்லியன்ஸ் ஆஃப் சூரியன் இருக்குது பிரியமானவர்களே யூனிவர்ஸ் என்றால் எண்ண முடியாத சூரியன்கள் இருக்கின்றது அந்த அந்த யூனிவர்ஸில் எண்ண முடியாத கேலக்சிஸ் இருக்கின்றது ஒவ்வொரு கேலக்சிலையும் எண்ண முடியாத சூரியன்களும் எண்ண முடியாத சோலார் சிஸ்டமும் இருக்கின்றது நமக்கு தெரியுது ஒரே ஒரு சூரியன் தான் பிரியமானவர்களே அந்த ஒரே ஒரு சூரியனிலே அன் மனிதர்களுக்கு என்ன தெரிஞ்சது பிரியமானவர்களே ஒரு நாளிலே ஒன்பது கோலம் இருக்கிறது என்கிறார்கள் இன்னொரு நாள் எட்டு கோலம் இருக்கிறது என்கிறார்கள் ஒரு நாள் புளூட்டோ உண்டு என்று சொல்கிறார்கள் ஒரு நாள் புளூட்டோ இல்லை என்று சொல்கிறார்கள் பிரியமானவர்களே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாவது ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் புளுட்டோ உண்டு என்று சொன்னார்கள் உண்மையிலேயே புளுட்டோ என்கிற பெயரை கொடுத்த ஒரு பிள்ளை பன்னிரெண்டு வயசு பிள்ளை ஒரு பன்னிரண்டு வயசு பிள்ளை அந்த அதை கண்டுபிடித்த உடனே அவருடைய கிராண்ட் அதை கண்டுபிடிப்பதிலே மிகவும் முக்கியமானவர் தன்னுடைய கிராண்ட் சைல்டு சொன்னார் இப்படி தாத்தா ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கேன் என்ன பேர் கொடுக்கலாம்னு அந்த பனிரெண்டு வயசு பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் அவங்க தாத்தாட்டு சொன்ன பேர் புளுட்டோ இன்றைக்கு இல்லை பிரியமானவர்கள பூமி தட்டையானது என்பார்கள் பிறகு உருண்டையானது என்பார்கள் அணுவை பிரிக்க முடியாது என்பார்கள் பிறகு பிரிக்க முடியும் என்பார்கள் விஞ்ஞானம் நல்லதுதான் விஞ்ஞானிகள் அநேகம் செய்வது நல்லதுதான் ஆனால் விஞ்ஞானிகள் நம்முடைய எண்ட் அல்ல சயின்ஸ் இஸ் நாட் அவர் எண்ட் சகோதரனே சகோதரியே வேத புஸ்தகமே என்னுடைய எண்டு உன்னுடைய எண்டு மிகவும் கஷ்டப்பட்டது யார் தெரியுமா அந்த ஒன்பது கிரகத்தையும் எட்டாக்கின உடனே சோசியக்காரங்க இவ்வளவு நாள் ஒன்பது கிரகத்தை வச்சு போட்டு பார்த்தாங்க இவ அத்தனையும் மாற்ற வேண்டியது இருக்கு அவ்வளவு மாற்ற வேணும் பெரியமானவர்களே எவ்வளவு பெரியவர் யாரால் யாரால் அவரை அவரை கிரகிக்க முடியும் யாரால் அவரை கிரகிக்க முடியும் அவ்வளவு பெரியவர் அவ்வளவு பெரியவர் ஒரு யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துக்குள்ள அப்படியே வந்து விட்டாரு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தர்களே இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் தர்சனல் சுப்ரீம் பீங் தட் இஸ் தெபினிஷன் பார் காட் தர்சனல் சுப்ரீம் பீங் The personal supreme being who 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 created the universe, who controls it, it. cares for இது ஒரு பெரிய ஒரு நல்ல எனக்கு என்பவர் யார் யாராலும் கண்டுகொள்ள முடியாதவர் அணுக முடியாதவர் பாவிகளாக மாறினதுனாலே ஏதேனிலே மூன்றாவது அதிகாரத்திலே இந்த வீழ்ச்சி வந்ததுனால நாம் ஏதேனிலிருந்து நாம் கர்த்தரை அறிய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரியவராக நம்முடைய அவரை நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூட முடிய அளவு முடியாத அளவிற்கு நம்முடைய அறிவிலே ஒரு வடிவம் கொடுக்க முடியாத அளவிற்கு அவர் ஒரு ஆவியாக ஸ்பிரிட் ஒரு ஆவியாக ஆரம்பம் இல்லாதவராக தொடக்கம் இல்லாதவராக முடிவில்லாதவராக மாறாதவராக எவ்வளவு வல்லமையான ஒரு பெரிய தேவன் எவ்வளவு பெரியவர் எவ்வளவு பெரியவர் எவ்வளவு பெரியவர் பெரியமானவர்களே நீங்கள் உங்களுடைய கையை ஒரு ஆர்வமாக வைத்து அப்படியே ஒரு வட்டம் போட்டுக் கொள்ளுங்கள் அதுதான் சூரியன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த அந்த வட்டத்திலே உங்களுடைய ஒரு பின்னை வைத்து ஒரு சின்ன ஒரு புள்ளி வையுங்கள் அதுதான் இந்த உலகம் அவ்வளவு பெரிய சூரியன் பிரியமானவர்களே அவ்வளவு தூரத்தில் இருப்பதுனாலே நமக்கு சின்னதாக தெரிகின்றது அவ்வளவு பெரிய சூரியன் அந்த வட்டம் நம்முடைய கையில எவ்வளவு பெரிய வட்டம் போடுகிறோமோ மாதிரி போட்டுக்கொள்ளுங்கள் ஆனால் அதுல அந்த ஒரு சின்ன பின்னை வைத்து ஒரு புள்ளி வையுங்கள் அதுதான் இந்த உலகம் இந்த உலகத்தை ஐந்து கண்டம் அதிலே நம்ம கண்டம் எத்தனை நாடு எத்தனை மா மாநிலம் எத்தனை மாவட்டம் எத்தனை தாலுகா எத்தனை பஞ்சாயத்து எத்தனை கிராமம் எத்தனை தெருக்கள் எத்தனை வீடு அத்தனை பிள்ளைகள் அது நீங்களும் நானும் நானும் ஒரு புழு என்று சொல்லி தாவித சொல்கிறான் கேள்வி கேட்கிறான் கடவுளே பிரியமானவர்களை